2025-26ஆம் ஆண்டு வேளாண்மை நிதிநிலை அறிக்கை தயாரித்தல் தொடர்பாக Tiruvallur, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 8 மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாய பிரதிநிதிகள் கருத்து கேட்பு கூட்டம் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தலைமையில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. Tiruvallur அரசு மருத்துவக் கல்லூரி கூட்டரங்கில் நடைபெறும் கருத்து கேட்பு கூட்டத்தில் வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் பொன்முடி, சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலர் தட்சிணாமூர்த்தி, Tiruvallur மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மற்றும் Tiruvallur மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டு தற்பொழுது கருத்து கேட்பு கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் விவசாயிகள், அதாவது விவசாயிகளின் கருத்து கேட்பு கூட்டத்தில் தற்பொழுது இந்த கூட்டம் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாமலேயே கூட்டம் தொடங்கியுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் முதன்மையாக தமிழ்தாய் வாழ்த்து பாடிய பிறகு நிகழ்ச்சிகள் தொடங்குவது வழக்கமாக இருந்து வரும் நிலையில் 2025-26ஆம் ஆண்டு வேளாண்மை நிதிநிலை அறிக்கை தயாரித்தல் தொடர்பாக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் பங்கேற்றுள்ள அரசு நிகழ்ச்சிகளில் தற்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாமல் அரசு நிகழ்ச்சி நடைபெற்று வருவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.